Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூரியும் சென்னாகிரேவியும் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோங்க. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். நல்லா புசு புசுன்னு பூரியும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சென்னாகிரேவியும் சிம்பிளாக வீட்டிலையே எப்படி பண்ணலாங்கிறது தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சென்னாகிரேவிக்கு ஓவர் நைட் ஊற வச்ச வெள்ளை சுண்டலை முதல்ல குக்கரில் போட்டுக்கலாங்க. ஊற வச்ச தண்ணியை கரெக்டாக சுண்டல் முங்குற அளவு ஊற்றிக்கலாம். இப்போ அதோட ஸ்பைசஸ் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இவ்வளோதாங்க. இதை நம்ம சுண்டலோடு சேர்த்து வேக வச்சோம்னா அதோட ஸ்பைசஸ்லாம் நல்லா சுண்டலில் சூப்பராகவே கிடைக்கும். அது சுண்டல் ஒரு பக்கம் வேகங்குள்ளே இப்போ நம்ம சன்னா மசாலாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், வரமிளகா ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆன உடனேயுமே ஆறின உடனேயும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச சென்னா பொடி தயாராகிருச்சு. இதை நம்ம சென்னா மசாலாவுக்கும் போட்டுக்கலாம். சால்னா வெரைட்டி செய்கிறோம் இல்லையா, எம்டி சால்னா, அந்த மாதிரி செய்யும் போதும் இந்த பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இஞ்சி ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ சென்னா மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொடியாக நறுக்குன பல்லாரி வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் ஒரு பக்கம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வேக வச்ச சென்னா வெந்துருச்சான்னு பார்க்குறோங்க. சூப்பராகவே வெந்துருச்சு. நம்ம அதில் ஆட் பண்ண ஸ்பைசஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இது வாயில் அகப்பட்டால் பிடிக்காது இல்லையா. வெங்காயம் இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதங்கட்டும். இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோட ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சென்னாமசாலா பவுட்ரு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ரெண்டு ஸ்பூன் போட போகிறோங்க. நல்லா ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த டிஷ்ஷுக்கு இந்த பொடி தாங்க. அதனால் இதை ஃப்ரெஷ்ஷாகவே தயார் பண்ணி அப்பப்போ போட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சென்னா பொடியும் இதோடு சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த சுண்டலை இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், சுண்டலை அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தனியாக ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். இதை பேஸ்டாக்கி போட்டோம்னா கிரேவி கொஞ்சம் நல்லா திக்னஸாக கிடைக்கும். அதுக்கு தாங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் பேஸ்டாக்கி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க சுண்டல் எல்லாத்தையும் அந்த தண்ணியோடையே சேர்த்துடலாங்க. உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஆற ஆற சென்னாமசாலா நல்லா திக்காக இருங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதிக்கும் போதே நல்லா ஃப்ளேவர் வாசம் சூப்பராக வருங்க. கடைசியாக நம்ம இறக்க போகும்போது கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை சேர்த்த உடனேயுமே நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வாசம் நல்லாவே கிடைக்குங்க. இப்போ பூரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல கோதுமை மாவு, உப்பு, எண்ணெய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. சப்பாத்தி மாதிரி தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கக்கூடாது, அளவாக தாங்க சேர்க்கணும். நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அப்போ தான் பூரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சாச்சு. அப்படியே நம்ம பூரி சுட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த பக்கத்தில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு தேய்ச்சி வச்சுக்கலாங்க. பூரிக்கு எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க பூரி போடணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். அடுப்பை கூட்டவோ குறைக்கவோ மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் ஒரே ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க பூரி சுடணும். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பூரி வந்துடுச்சு.
அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக பூரி சென்னாமசாலா வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். breakfast டின்னர்னு எப்போ வேணாலும் இதை செஞ்சு அசத்தலாக சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.